ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை வந்திருக்குதான உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த முதலாம் தேதி ஆறாவது மாதத்தில் கர்த்தர் நம்மளை கிருபையாய் கொண்டு சேர்த்திருக்கிறார். அந்த பெரிய கிருபைக்காய் நம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். கடந்த மாதத்திலே இவ்வளோ நெருக்கத்தை தாண்டி இவ்வளோ தேவைகள் மத்தியில் வாழ்ந்து வந்தோம். அதெல்லாம் தேவன் தேவைகளை சந்தித்து நம்மளை மட்டுமாய் கர்த்தர் பாதுகாத்து வந்திருக்கிறார். அதற்காக தேவனை நிறைய ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தரை துதிங்க. அவர் நல்லவராக இருக்கிறார். அவர் இப்போ நல்ல தெய்வத்தை நம்ம பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த முதலாம் தேதி ஆறாவது மாதத்திலே ஒரு வசனத்தை வாசிப்போம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், ஏசாயா புஸ்தகத்திலே 58ஆம் அதிகாரம், ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
ஹல்லேலூயா. உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்பாக என்ன செய்யுமா?
அல்லேலூயா.
உன்னை காக்கும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆறாவது மாதத்திலே கர்த்தருடைய மகிமை நம்ம பின்னாடி இருந்து காக்கும் ஒரு மகிமையாக வருகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்கே சென்றாலும், எந்த இடத்துக்கு போனாலும், எந்த சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த ஆறாவது மாதம் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய பெரிய அபிஷேக வல்லமையும் உன்னை பின்னாடி பாதுகாத்து கொண்டு வருமாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சிலர் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். இந்த மாதம் முழுவதும் எப்படி நடத்த போகிறேன்னு தெரியல, இந்த மாதங்கள் எவ்வளோ தேவைகள் உண்டு, எப்படி நான் பூர்த்தி செய்ய போகிறேன்னு தெரியல, இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கணும், என்ன செய்வேன்னு தெரியலன்னு சொல்லி கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கிறீர்களா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதோ உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தை அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது வந்தால் திரும்ப வெறுமையாய் வராது. அதனாலே வந்த காரியத்தை அது நிறைவேற்றி தான் வெளியே புறப்பட்டு வரும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தை ஒரு வல்லமுள்ள வார்த்தை, அது உயிர்ப்பிக்கிற வார்த்தை, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வார்த்தைன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த சத்திய வார்த்தைகளை, தேவனுடைய வேத வார்த்தைகளை கவனமாக கவனிங்கள். இந்த வார்த்தையை கேட்கும்போது விசுவாசிங்கள். இந்த வார்த்தையை கேட்கும்போது நிறைய துதிங்கள், ஸ்தோத்திரிங்கள். இந்த வேத வசனங்களும் வாழ்க்கையிலே அதை கிரியை நடப்பிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வேதம் சொல்லுறது, தேவன் ஒரு ஊழியக்காரர் அனுப்பி சுகமாக்குறேன்னு சொல்லலை, வேதம் சொல்லுது, வசனத்தை அனுப்பி உன்னை குணமாக்குறேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் கேட்கிற வசனம்தான், நீங்கள் கேட்கிற அந்த வார்த்தை தான் உங்களுக்குள்ளே பலமாய் அது கிரியை செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, இந்த மாதம் சொல்லப்படுது கர்த்தருடைய நீதி, அதாவது நம்முடைய நீதி நமக்கு முன்னாடி செல்லுமா, கர்த்தருடைய மகிமை நம் பின்னாடி பாதுகாக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு பின்னாக இருந்து காத்து கொள்ளும் பொழுது எந்த எதிர்சக்தியின் வல்லமையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாத. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து நாட்டை விட்டு புறப்பட்டு கானான் தேச கர்த்தர் காண்பித்த அந்த பாலும் தேன் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வரும் பொழுது அருமையாவலே மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாகவும் பின்பாக இருந்து அந்த காரியங்கள் காத்து கொண்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாருங்க, பகலிலே அவர் மேகஸ்தம்பமாக இருந்தாராம், இரவிலே அக்னிஸ்தம்பமாக இருந்தாராம். பார்வோன் சேனைகள் படையெடுத்து வரும் பொழுது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக செங்கடல் நிற்கிறது, பின்னாடி பார்வோன் சேனை நிற்கிறது. என்ன செய்யணும்னு தெரியல அவங்களுக்கு, வாழ்வா சாவான்னு சொல்லி அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் தேவ அக்கினி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அருமையாவுள்ள அந்த பார்வோனுடைய சேனைகளுக்கும் நடுவாக அக்கினி இறங்கி வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலை கடந்து அந்த அக்கறைக்கு போகும் வரைக்கும் அந்த அக்கினி என்ன செய்யலையாம், அவிந்து போகலை, அக்கினி மாறவில்லை, அக்கினி விலகவில்லை.
Hallelujah.
அந்த பார்வோன் சேனை அந்த அக்கினி தடுத்து நிறுத்துனுச்சாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதுபோல் அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த மாதத்தில், இந்த ஆறாவது மாதத்தில் என்ன செய்ய போறேன்னு சொல்லி குழப்பத்தில் உட்கார்ந்துருக்கலாம். நல்ல வருமானம் இல்லையே, என்னத்தை எப்படி பிள்ளைகளை கரை சேர்க்க போகிறோம், எப்படி பிள்ளைகளை திருமணம் செய்ய போகிறோம், எப்படி பிள்ளைகளை நாளை படிக்க வைக்க போகிறோம், எப்படி வாடகை கட்டுவது, எப்படி குடும்பத்தை நடத்துவதுன்னு சொல்லி ஒருவேளை அங்கலாய்த்து உட்கார்ந்திருக்கலாம். ஒரு போல இஸ்ரவேல் ஜனங்களை போல என்ன செய்வோம் தெரியல, வாழ்வா சாவான்னு சொல்லி ஒருவேளை அருமையாவலே நடு கட்டத்தை நின்று கொண்டு நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். உங்களை உதவி செய்கிறேன்னு சொன்ன நபர்கள் இந்த மாதம் கைவிட்டுறார்களா, நீ கவலையப்படாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்களுக்கும் பின்னாக கர்த்தருடைய மகிமை இருந்து உங்களை அது பாதுகாக்கும், உன் தேவைகளை சந்திக்கும், எல்லா நெருக்கத்தையும் மாற்றும். ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே இந்த மாதம் கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய பிரசன்னமும் உங்களை நடத்த வேண்டுமானால் நீங்கள் நீதி செய்யும்படியாய் மாறுங்கள். ஆமென்.
Amen.
நீங்கள் நீதி உள்ள பிள்ளைகளாக, நீதி நடப்பிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலத்தில் பார்த்தால் எங்கே பார்த்தால் நீதி கிடையாது.
எங்கே பார்த்தாலும் நீதிகள் கிடையாது, எங்கே பார்த்தாலும் அநியாயங்கள், அநியாயம் பெருக இருக்கிறது. எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு உண்மை கிடையாது, நீதி கிடையாது. எந்த அதிகாரி இடத்திலும் நீதி கிடையாது. எப்பேற்பட்ட பெரும் தலைவரிடத்திலும் நீதிகள் கிடையாது. நீதிகள் மாற்றப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தேவன் சொல்லுகிறார், அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நீதியை நிறைவேற்றும் பிள்ளைகளாய் நீங்கள் மாறுங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த மாதம் நீங்கள் நீதியை நிறைவேற்றும் பொழுது அந்த நீதி உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வருமா. அப்பா 2 சாமுவேல் புஸ்தகத்தில் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசித்து பாருங்கள். அங்கே பாருங்க, வேதம் சொல்லுகிறது
கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக
பாருங்க, கர்த்தர் நீதிக்கு தக்கதாய் எனக்கு பதிலளித்தார்,
எனக்கு பதில் அளித்தார். என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக
என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார்.
எனக்கு சரி கட்டினார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த மாதம் நீங்கள் இப்படிப்பட்ட சுபாவத்துக்குள்ளாக நீங்கள் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய மகிமை உங்களை வழிநடத்த வேண்டுமா? கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை காக்க வேண்டுமா? அருமையாக நீதி செய்யக்கூடிய பிள்ளைகளாக இப்பொழுது மாற ஒப்பு கொடுங்கள். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நீதி செய்யாமல் இருந்திருந்தால் இனியாவது ஆண்டவரே நான் நீதி செய்ய ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தருடைய மகிமை உங்களை அதிசயமாய் ஆச்சரியமாய் அது நடத்தும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, வேத 2 சாமுவேல்ல படித்தோம், நீதிக்கு தக்கதாய் அவர் செய்வார். நீதிக்கு தக்கதாய் ஆண்டவர் செய்வார். அது மாத்திரமல்ல, பாருங்கள், யோபு பக்தன் சொல்லுகிறார், இந்த நீதி என்ன செய்கிறாராம், கெட்டியாய் பிடித்துக் கொள்வேன் சொல்லுகிறார். யோபு புஸ்தகத்திலே 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிப்பீர்கள்னு சொன்னால்,
என் நியாயத்தை தள்ளிவிடுகிற தேவனும் என் ஆத்துமாவை கசப்பாக்குகிற சர்வ வல்லவருமானவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமா இருப்பதாக.
ஆ அடுத்து பாருங்க, நீதியை கெட்டியாய் பிடித்துக் கொள்வேன். நீதியை தொடர்ந்து நீங்கள் வாசிக்கும்போது நீதியை கெட்டியாய் பிடித்துக் கொள்வேன் சொல்லுவார். ஆறாவது வசனம் வாசிப்போம்.
என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன்,
நீ நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை நான் விட்டு விடேன்.
அதை நான் விட்டு விடேன்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. யோபு பக்தன் சொல்லுகிறான், ஒரு பெரிய செல்வந்தனாக வாழ்ந்த மனுஷன், அவன் சொந்த ஊரில் மதிப்பு மரியாதையோடு வாழ்ந்த மனுஷன், பேரும்புகளோடு வாழ்ந்த மனுஷன். ஆனால் அந்த மனுஷன் வாழ்க்கையில் பல இழப்புகளை சந்தித்தான், ஆசீர்வாதத்தை இழந்தான், பேரும்புகளை இழந்தான், எல்லாத்தையும் இழந்து போய் ஒன்றுமில்லாத ஒரு தரித்திரனை போல, ஒரு பிச்சைக்காரனை போல உட்கார்ந்திருக்க சூழ்நிலை அந்த வார்த்தையை சொல்லுகிறான், நான் எதை வேணா இழப்பேன், என் நீதியை மட்டும் இழக்க மாட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு தேவனுடைய பிள்ளை, அதான் வேதம் சொல்லுது, ஆணையிட்டதில் நஷ்டமே வந்தாலும் நான் தவறாதிருப்பேன் சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல யோபு சொல்லுகிறார், என் நீதியை நான் கெட்டியாய் பிடித்திருப்பேன்.
நான் நீதியை கெட்டியாய் பிடித்திருப்பேன். வெளிப்படுத்தும் விசேஷம் நீங்கள் வாசிக்கும் போது அருமையாவலே, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் சொல்லி வாசிக்கிற அந்த வார்த்தையை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்கள் நீதி செய்றீங்களா? தொடர்ந்து நீதி செய்யுங்க, தொடர்ந்து நீதியை செய்யுங்க. எந்த சூழலும் நீதி செய்வதை மட்டும் விட்டு விடாதீர்கள். நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. கைகளில் சுத்தம் இருக்கட்டும், வாய்களில் சுத்தம் இருக்கட்டும், இருதயத்தில் சுத்தம் இருக்கட்டும், சிந்தனையில சுத்தம் இருக்கட்டும். அன்பு தேவனுடைய பிள்ளை, நீதியை மட்டும் விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு 1000 கஷ்டம் வந்தாலும் நீங்கள் நீங்களாக இருங்க. உண்மையா இருக்கிறீங்களா? உண்மையா இருங்க. வேலை செய்யும் இடத்துல, படிக்கும் இடத்துல, பிஸ்னஸ் பண்ண இடத்துல நீங்கள் உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து உங்களுக்கு கெட்ட பேர் வருதா? கவலைப்படாதீங்க. உங்கள் மேலே பழியை சுமத்துறாங்களா? நீ கவலைப்படாதீங்க. நீ செய்யாத தப்பை செஞ்சேன்னு சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. ஹல்லேலூயா. நேர்மையாக இருக்கு, நேர்மையாக இருங்க. உண்மையாக இருக்கீங்களா? உண்மையாக இருங்க. நீதியை மட்டும் விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த நீதி அதை முளைத்து எழும்பும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என்னைக்காவது ஒரு நாள் அந்த உண்மை கட்டாய வெளியே வரும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆகவே நீங்கள் நீதியை மட்டும் செய்வதற்கு தவற விட்டுறாதீங்க. யோபு போல சொல்கிறார், நீங்கள் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை விட்டு விடேன். ஆகவேதான் தாவீது வாழ்க்கையில பார்க்கும்போது தாவீது அழகாக ஜெபம் பண்றாரு பாருங்க. சங்கீதம் 5ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் வாசிங்களேன். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு மித்தம்.
கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
ஹல்லேலூயா. பாருங்க, சத்துருக்களின் மித்தம், சத்துருக்களின் மித்தம், சத்துருவின் கண்களுக்கு முன்பாக என்ன செய்யுங்க, நான் நீதியாய் நடத்துங்க ஆண்டவரை. ஒருபோதும் நான் நீதியை தவறி நான் நடக்கக்கூடாது. நான் ஒருபோதும் தவறான வழியில் நான் போயிடக்கூடாது. கெட்ட சுபாவத்துக்குள்ளே போயிடக்கூடாது. ஏமாற்றி வேலையில் நான் ஈடுபட்டுறக்கூடாது. ஆண்டவரே, என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக எங்கள் சத்துருக்களை மித்தமாக என்ன செய்யுங்க, என் நீதியை என்ன செய்யுங்க, நடப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நான் ஒரு நீதிமானாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்றார். உலகத்தில் மனுஷன் எவ்வளோ நெருக்கத்தை கொடுக்குறான், எவ்வளோ விதமான அவமானத்தை கொண்டு வரான். அவங்க மத்தியில் ஆண்டவரே நான் நீதி உள்ள பிள்ளையா இருக்குன்னு சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த 1ஆம் தேதி 6வது மாதத்தில் நீங்கள் அப்படி ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த மாதம் எவ்வளோ நெருக்கம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ சத்துருக்கள் எழும்பி வந்தாலும் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் என்னை நீதியாய் நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என்னை நீதியாய் நடத்துங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த நீதியை நீ காத்து கொண்டீன்னா அந்த நீதி நம்மளை பாதுகாக்கும். அந்த நீதி நம் வாழ்க்கையில் ஒரு உயர்வை கொண்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க இருந்தாலும் நீதியாக வாழுங்க, நீதியாக பேசுங்க, நீதியாக என்ன செய்யுங்க, ஜீவனம் பண்ணுங்கள். பாருங்க, நீதிமொழி புஸ்தகத்தில் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனங்களை வாசிங்க. நீதிமொழி புஸ்தகம் 13:6 வாசிங்களேன்.
நீதி மார்க்கத்தானை தற்காக்கும்.
நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும், துன்மார்க்கமோ பாருங்க, நீதி உத்தம மார்க்கத்தார் என்ன செய்யுமா?
தற்காக்கும். துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும்.
அது தற்காக்குமா. உத்தமனா இருந்தால் அருமை அன்பு தேவனுடைய பிள்ளை, உன்னை கர்த்தர் காத்து கொள்வார். நீதியாக நடந்தால் கர்த்தர் உன்னை பாதுகாத்து கொள்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் நீதிமொழி புஸ்தகத்தில் நீதிமொழிகள் நீங்கள் நேர 16ஆம் அதிகாரம் நீதிமொழிகளிலே இன்னொரு வசனங்கள் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாரி, 13ஆம் 14ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் வாசிங்களேன்.
நீதி ஜனத்தை உயர்த்தும்.
நீதி ஜனத்தை உயர்த்தும்.
பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி.
பார்த்துங்க, நீதி ஜனத்தை உயர்த்துமா?
உயர்த்தும்.
நீதி ஜனத்தை உயர்த்துமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதி, நீ நீதியாக இருந்தால், நீதி செய்தீங்கன்னா, உண்மையாக இருந்தீங்கன்னா, கர்த்தருடைய நீதியை நிறைவேற்ற பிள்ளையா இருப்பீர்கள்னு சொன்னால் அந்த நீதி என்னைக்காவது ஒரு நாள் உங்களை உயர்த்தும். ஆமேன், ஆமேன் சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென்.
அந்த நீதி ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தாது, உங்களை கேவலப்படுத்தாது. நீதியாய் வாழ்ந்து பாருங்கள், அந்த நீதி உங்களை கட்டாயம் கனப்படுத்தி உயர்த்தும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மாத்திரம் நீதிமொழி புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரம், நீதிமொழி 8ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம் வாசித்து பாருங்களேன். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு அப்படின்னு சொல்லி சாலமன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தேவப்பிள்ளை, நம்ம வாழ்க்கையில் நீதி இருக்கணும். என்ன இருக்கணும்? நீதி இருக்கணும். அநியாயமாக வாழக்கூடாது, அநியாயமாக பேசக்கூடாது, அநியாயமாக சம்பாதிக்கக்கூடாது. எல்லாம் நீதியின் பிரகாரமாக நீங்கள் வாழ ஒப்பு கொடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய பிரசனமும் ஆண்டவருடைய அபிஷேகமும் உன் பின்னாடி இருந்து அதை உன்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும், உன்னை பாதுகாத்து கொண்டே வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரமுடா. நோவா பாரு, நீதிமானாக இருந்தான், நீதியை செய்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாம் நீதி, அதாவது எது நீதியாக இருக்குது ஆபிரகாம் வாழ்க்கையில்? விசுவாசம். ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதத்தின் பிரகாரம் எதெல்லாம் நீதின்னு சொன்னீங்கன்னா அருமையாகுலே, கர்த்தரை துதிப்பது நீதி, ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பது நீதி, சபைக்கு வருவது நீதி, ஆராதிப்பது நீதி, ரட்சிக்கப்படுவது நீதி, ஞானஸ்நானம் எடுப்பது நீதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாமே நீதி தான். வேதம் வாசிப்பது நீதி, ஜெபம் பண்ணுவது நீதி. இந்த நீதியை நீங்கள் கடைபிடிங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏதோ சபைக்கு வந்தோம் ஜெபம் பண்ண போகிறோம் அப்படி இல்லாமல் அந்த நீதியை நீங்கள் கடைபிடிக்கணும். அந்த கட்டளை பிரகாரம் வாழ ஒப்பு கொடுக்கணும். தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கணும். கர்த்தருக்கு பயப்படுறத ஒரு நீதி தான். அந்த நீதியை நீங்கள் விட்டு விடாதீங்க, கெட்டியாய் பிடித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுற அந்த பயத்தோடு யோசேப்பு வாழ்ந்தபடினால், அந்த நீதியை யோசேப்பு பாருங்க நிறைவேற்றினபடினால் யோசேப்பை கர்த்தர் பெரிய அதிகாரியாய் உயர்த்தினார். எந்த நாட்டில் அடிமையாக வந்தானோ அதே நாட்டுக்கு ஒரு அதிபதியாய் கர்த்தரை மாற்றினார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த யோசேப்பு அருமையாலே அவன் இருந்த இடத்துல அவன் நீதியாக இருந்தான்.
ராஜாவுக்கு உண்மையாய் நீதியாக நடந்து கொண்டான். ராஜா குடும்பத்துக்கு நீதியாக இருந்தான், உண்மையாக இருந்தான் கர்த்தருக்கு. அதே சமயம் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு என்ன செய்தான்? அவன் இருந்தபடினால் கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஆகவேதான் நீதிமொழி வாஸ்தவம், நீதி ஜனத்தை உயர்த்தும். அல்லேலூயா. நீதி ஜனத்தை உயர்த்தும். நீ எந்த இடத்துல இருப்பாய் என்பது முக்கியமல்ல, எங்கே இருக்கிறீர்களோ அங்கே நீ உண்மையாக இருங்கள், நீதியாக இருங்கள். அந்த நீதி ஒரு நாளில் ஒரு நாள் உங்களை கட்டாயம் உயர்த்தும், உன்னை கட்டாயம் நடத்தும், உன் தேவையை சந்திக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? கர்த்தருடைய மகிமை உன் பின்னாடியே வந்து கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிரசன்னம் உன் பின்னாடியே வந்து கொண்டிருக்கும். அது உன் தேவைகளை சந்திக்கும், நெருக்கத்தை மாற்றும், உன் பிரச்சனையை மாற்றும், உனக்கு நன்மைகளை இது கொண்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அதான் யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிக்கும் போது எப்படிப்பட்ட நீதியை தர வேண்டும் என்றால்,
நீதியாகிய கனியானது.
ஆமாம், நீதி என்ற கனியை கொடுக்கணுமா? எப்படிப்பட்ட நீதி கொடுக்கணுமா? கனியாக நீதியை வெளிப்படுத்தணும். கனி என்றால் நல்ல சுபாவங்கள், நல்ல குணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல நோக்கம், நல்ல வார்த்தைகள், நல்ல நடத்தைகள். இதெல்லாம் இதெல்லாம் கனிகள். நம்ம வேத கலாத்தியில் படிக்கிற 9 விதமான கனிகள்: அன்பு, சந்தோஷம், சாந்தம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, நிறைய படிக்கிறோம். 9 விதமான கனிகளை பார்க்கிறோம். இதெல்லாம் நல்ல சுபாவத்தை குறைக்கும். அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த நீதியை நீ வெளிப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. இந்த சுபாவத்தை கனசைங்க, ஜனங்களிடத்தில் வெளிப்படுத்துங்கள். அது கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகுவதான் அருமையானே. தாவீது அதான் சொல்ல, நீதிக்கு தக்கதாய் அவர் எனக்கு செய்தார். ஆமென். நீதிக்கு தக்கதாய் எனக்கு செய்தார். ஆகவே நீங்கள் உங்கள் நீதிக்கு தக்கதாய் தேவன் உனக்கு நன்மைகளை செய்வார். இந்த 6வது மாதம் நீதி செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. நீதியை மட்டும் விட்டுறாதீங்க. தொடர்ந்து சபைக்கு போங்க, ஆராதனை செய்யுங்க, துதிங்க, ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு இருங்க. அந்த நீதியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அந்த நீதி என்ன செய்யணும்? உங்களை அது காப்பாற்றும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நீதியை விடாமல் இருங்கள். அந்த நீதி உங்களை காப்பாற்றும், உங்கள் தேவையை சந்திக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய மகிமை, யார் நீதி செய்கிறார்களோ, யார் இடத்துல நீதி இருக்கிறதோ, அந்த நீதிக்கு பின்பதாக, அந்த மனுஷனுக்கு பின்பாக தேவ மகிமை கூட வந்துக்கிட்டே இருக்குமாம். ஹல்லேலூயா. ஆக ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசித்தோம். என்ன வாசித்தோம்? நீதி உனக்கு முன்பாக, உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்பாக வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதி செய்கிற பிள்ளையாக மாறுங்கள். உங்கள் பின்னாடி கர்த்தருடைய மகிமை வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தைரியமாக இருங்க. இந்த 6வது மாதம் கர்த்தருடைய மகிமை உன்னை தேடி வந்து உன்னை நிரப்பி நடத்தும் மாதமாக இருக்கிறது. உன் பயங்களை அதை மாற்றும், எல்லா திகிலும் மாற்றும், உன் வியாதியை மாற்றும், பிரச்சனையை மாற்றும், உன்னை அதிசயமாய் நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீதியை ஒப்பு கொடுங்க. அதான் யாக்கோபு 1:20 வாசிக்கிறோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிக்கும் போது மனுஷனுடைய கோபம் நீதி என்ன செய்யதான் நடப்பிக்க மாட்டாதுன்னு சொல்லி. அதனால நாளிலே இந்த மாதம் யாரும் கோவப்படாதீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாதீங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டுருப்பாங்க. எந்த விஷயத்துக்கு கோவப்படணும் அந்த விஷயத்துக்கு கோவப்படுங்க. ஆனால் காரணம் என்றால் மனுஷனுடைய கோபம் நீதியை நடப்பிக்க மாட்டாது. உங்கள் வார்த்தையை நியாயப்படுத்துவதற்காக, உங்கள் காரியத்தை நியாயப்படுத்துவதற்காக, நீ நல்லவன் காண்பிப்பதற்காக பல வார்த்தையை பேசி நீ வாதாடலாம். நீதிமானை போல வாதாடி வாதாடி நினைச்சலாம், நீங்கள் நியாயப்படுத்தலாம். அதெல்லாம் நீதி நடப்பிக்காது. மனுஷனுடைய கோபம் ஒருபோதும் என்ன செய்யாது, நீதி நடப்பிக்காது. அதனால் சாந்த குணமாக இருங்க, அமைதியாக இருங்க, ஜெபம் பண்ணுங்க, பொறுமையை தடுத்து கொள்ளுங்க, நீடிய சாந்தமுள்ளவர்களாக இருங்கள். இந்த 6வது மாதம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. செபிப்போமா? எல்லாம் கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பிரகாரம், ஆண்டவரே நான் வாழ ஒப்பு கொடுக்கிறப்பா, என்னை ஆளுகை செய்யுங்க, என்னை ஆசீர்வதிங்க. இந்த 6வது மாதமான நீதி செய்கிற மகளாக, நீதி செய்கிற மகளாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே சொல்லி கேட்போமா? எல்லாம் இருந்த இடத்துல முழங்கால் படியிட்டு, இருந்த இடத்துல ஆளை நின்று கொண்டோ முழங்காலிட்டோ உட்கார்ந்து கொண்டோ படுத்து கொண்டு என்ன செய்யுங்க, வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை உங்கள் கண்களை மூடி மட்டும் சொல்லுங்க, ஆண்டவரே இத்தனை வருஷங்களாய் இத்தனை காலங்களாய் நான் நீதியை பின்பற்றவில்லை ஆண்டவரே, நீதியை நான் கடைப்பிடிக்கல ஆண்டவரே, எசப்பா நீதியை செய்ய எனக்கு கிருபை தாங்கப்பா. செபிக்கிற ஒரு நீதி, சபைக்கு போகிறது ஒரு நீதி, ஆராதிப்பது ஒரு நீதி, வேதம் வாசிப்பது நீதி, கர்த்தருக்கு பயந்து வாழ்வது ஒரு நீதி, விசுவாசத்தோடு இருப்பது நீதி. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய நீதியை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆபிரகாம் பற்றி வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதா, அது நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசிப்பது ஒரு நீதி. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே கர்த்தா விசுவாசம் என்ற நீதியை நான் விடாதபடி கெட்டியாய் பிடித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரே விசுவாசம் என்ற நீதியை நான் பிடித்து வாழக்கூடிய ஒரு பெரிய கிருபை எனக்கு தாங்க ஆண்டவரே சொல்லி கேட்போம். எல்லா வாயத்திலும் கேட்போம், எல்லா வாயத்திலும் கேட்போம். 1ஆம் தேதி இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே எனக்கு இறங்கும் ஆண்டவரே சொல்லி கேளுங்க. விசுவாசத்தை பெருக செய்யுங்க ஆண்டவரே சொல்லுங்க. விசுவாசம் என்ற நீதியை ஆண்டவர் கெட்டியாய் பிடித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கூட யோவான் ஸ்நானன்ட்ட அருமை ஞானஸ்நானம் எடுக்க வரும் பொழுது யோவான் ஸ்நானன் சொன்னார், ஆண்டவரே நான் உம்மிடத்துல ஞானஸ்நானம் எடுக்க இருக்கும்போது நீங்கள் என்னிடத்துல வரலாமான்னு சொல்லி. அப்போ இயேசுநாதர் சொன்னார், ஆண்டவர் இப்பொழுது இடங்கொடு, எல்லா நீதியை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குன்னு சொன்னார். அதுபோல் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீதியை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு கடமை. அந்த நீதியை நிறைவேற்ற நீங்கள் பிரயாசப்படுங்கள், அர்ப்பணிங்கள், செபிப்போம். ஹல்லேலூயா. நல்ல பிதாவை நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆண்டவரே, நீ பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த முதலாம் தேதி நாளில் ஆறாவது ஆண்டவரே இந்த மாதத்திலே ஆண்டவரே உம்முடைய மகிமை எங்கள் பின்னாடி வருவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. மோசேக்கு சொன்னால் மோசே மூலமாய் கர்த்தர் மோசேக்கு சொன்னீர், நான் கூட இருப்பேன்னு சொன்னீர். அதே போல் யோசுவாக சொன்னீர், மோசுவா இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. அதுபோல் இந்த ஆறாவது மாதம் உம்முடைய மகிமையும் பிரசன்னமும் ஆண்டவரே எங்களோடு கூட ஆண்டவர் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் கூட கூட ஆண்டவரை கடந்து செல்லும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் மூடி மறைத்துக் கொள்ளுங்க, உம்முடைய மகிமையால் மூடி மறைத்துக் கொள்ளுங்க. எல்லா தீங்கு தீமைகளுக்கும் விலக்கி ஆண்டவரே அந்த பிள்ளைகளை குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லா தேவ பிள்ளைகளின் குடும்பத்துக்குள்ளாய் தேவனுடைய மகிமை போல் இறங்கி வருவதாக. ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே நாளை மகிமையில் மேகமாயிருந்து நடத்தினீரோ, அதே போல் இந்த ஆறாவது மாதமும் உடைய ஜனங்களை நடத்துங்க ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் நடத்துங்க ஆண்டவரே, மகிமையாய் நடத்துவீராக. நீதியை செய்யும் பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றி அதன் பிற்பாடு ஆண்டவரே நீதி செய்கிற பிள்ளைகளை பின்னாடி என் மகிமை செல்லும் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அதன் பிரகாரம் கர்த்தர் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.